இன்றைக்கி சவுதி அரேபியாவில் வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பாக இந்த மக்கா ஜித்தால சரியான மழைங்க. இந்த மலையில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ மழை ஓரளவுக்கு நின்றுச்சு. நம்ம ஒரு இடத்துக்கு உங்களுக்கு சர்ப்ரைஸாக ஒரு செம்மையான ஒரு இடத்துக்கு கூப்பிட்டு போக போகிறோம். போகிற வழியில் வந்து பார்த்தீங்கன்னா கிளைமேட்டே வேறு லெவலில் இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் மழை பெஞ்சா அந்த திடீர் திடீர்னு இந்த அருவியெல்லாம் உருவாங்கல்ல, அந்த மாதிரி நிறைய அருவியெல்லாம் இருக்குது பாருங்கள்.
மக்கால மழை பெஞ்சாலே ஊரே ரொம்ப அழகாக இருக்கும். மொத்த மக்காவையும் பார்க்குற மாதிரி ஒரு இடத்துக்கு போக போகிறோம். அங்கேருந்து இந்த மக்காவோட அழகை வந்து இந்த ரெயினில் ரசிக்க போகிறோம். நார்மலாக சவுதியில் பார்த்தீங்கன்னா அருவியோ இல்லை ஆறோ கிடையாது. ஆனால் இங்கே மழை பெஞ்சிருச்சுன்னா எல்லாமே ஆறு, எல்லாமே அருவி தான்.
பாருங்கள், திடீர்னு உருவாங்கின அருவி எப்படி வந்து விழுகுதுன்னு பாருங்கள் தண்ணி. எப்பா இங்கே பாருங்க, மக்களே நிறைய பேர் இந்த இடத்துல நிப்பாட்டி பார்த்துட்டு இருக்காங்க. எல்லாரும் மழை பெய்யறத அருவி மாதிரி வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க வண்டியை நிப்பாட்டிட்டு அங்கங்கே மக்களே பாருங்க. மழை பெஞ்சதுக்கப்புறம் கிளைமேட்டே பயங்கரமாக சேஞ்ச் ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்து ஒரு ரோட்டில் நிற்கிறோம். ரோட்டில் நிற்கும் போது பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு இந்த இடத்த இங்கே பாருங்க.
சவுதியில் ஒரு குற்றால அருவி உருவானா எப்படி இருக்கும் அந்த மாதிரி தாங்க. ரோட்லேயே பாருங்கள் எப்படி அருவி ஓடிக்கிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு. இவ்வளோ ஹைட்டில் வந்து அருவி நான் சவுதியில் பார்த்ததே கிடையாது. ரொம்ப நாள் அருவியை தேடிக்கிட்டு இருந்த மக்களுக்கும் சரி பாருங்கங்க, சவுதியே வந்து பார்த்திங்கன்னா ஒருத்தர் பயங்கரமாக அந்த அருவியை நின்று ஆச்சரியம் நின்று பார்த்துக்கிட்டு இருக்காரு. ஏன்னா இங்கே உள்ள இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஃபால்ஸ் வந்து ரொம்ப ரேரு, பார்க்குறது ரொம்ப கஷ்டம். அதை தூக்கி மடித்து கட்டிட்டு அழகாக ஜாலியாக அந்த என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருந்தார். ஆக்சுவலாக அந்த மலையை வந்து அவங்க கட் பண்ணியிருக்காங்க ரோடுக்காக. அந்த அந்த மலையிலேருந்து பார்த்திங்கன்னா தண்ணி மழை பெஞ்சோன்னே அந்த அருவி மாதிரி கொட்டுதுங்க. உண்மையிலேயே வந்து இது நான் எதிர்பார்க்கவே இல்லை. ஜஸ்ட்டு நம்ம போகும்போது வந்து பார்த்திங்கன்னா எதர்ச்சியாக வந்து பார்த்தேன். இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா அருவி அந்த அளவுக்கு வந்து கொட்டிக்கிட்டு இருந்துச்சு. சரி உங்களுக்கும் காட்டலாம் சொல்லிட்டு தான் நான் திரும்பி யூட்டன் அடித்து திரும்பி வந்திருக்கேன். நம்ம குற்றால அருவி மாதிரி 5 அருவி 6 அருவி மாதிரி ஃபுல்லாகவே மழை அங்கங்கே அருவி ஊற்றிக்கிட்டு இருக்குங்க. அந்த ரோடு ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக அருவி தான். எல்லா இடத்துலையும் வந்து மக்கள் அப்படியே ரோட்டில் நிப்பாட்டி வண்டி நிப்பாட்டிட்டு இறங்கி பார்த்துட்டு இருக்காங்க.
மாஷா அல்லாஹ் எப்படி இருக்கு பாருங்க. மாஷா அல்லாஹ், அங்கே பாருங்க எப்படி எல்லாம் மிஸ்ட் வந்து நிற்கிது செம்மையா. ஏ இங்கே ஒரு கிளாக் டவர் செம்மையா தெரியுது இந்த பக்கம். வேற லெவலில் இருக்குங்க கிளைமேட்டும் சரி இந்த இடமும் சரி, சான்ஸே இல்லை. இது எங்கன்னு கேட்டிங்கன்னா தேட்டரிங் ரோடு, ஐசா மஸ்ஜித். ஐசா மஸ்ஜித்துக்கு முன்னாடி உள்ள டனல் தான் இது. வேற லெவலில் ஒரு ஃபீலுங்க. மழை நின்றுச்சு ஓரளவுக்கு.
டனல்லேருந்து வெளியே வரோம். பாருங்கள் மக்களே, மழை வந்தாலே இந்த பயவுலைங்க மலை மேலே ஏறி நின்றுக்கிட்டு வீடியோ எடுத்துகிட்டு இருப்பாங்க. அதுங்க மேலே எத்தனை பேர் நிற்கிறாங்கன்னு பாருங்கள்.
மழை பெய்யும்போது மக்கா ரொம்பவே அழகாக இருக்கும். அந்த மேகம்லாம் அப்படியே கீழே இறங்கி வந்துருங்க. சூப்பராக இருக்கு பாருங்க.
Excuse me may I come in அப்படிங்கிற மாதிரி சூரியன் வந்துடுச்சு. இங்கிட்டு பாருங்க, இந்த வண்டி நீச்சல் அடிச்சு போய்கிட்டு இருக்கு. பாருங்க மக்களே, எப்படி மேகம் அப்படியே கிராஸ் பண்ணி போகுது பாருங்க. கிளாக் டவரை செம்மையாக இருக்குது உரசிட்டு போகிறது. இப்போ நம்ம இருக்கிற இடம் வந்து பார்த்தீங்கன்னா Jabal khandama. இங்கே தான் நம்ம வந்துக்கிட்டு இருக்கோம். இந்த மாதிரி இடம் வந்து பார்த்திங்கன்னா மக்காலே இருக்குது பாருங்கள். அப்படியே ஹில் ஸ்டேஷன் மாதிரி வளைஞ்சு வளைஞ்சு போகும். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு இந்த அற்புதமான வியூ இதுக்காக தான் நம்ம இப்போ இங்கே வந்திருக்கோம்.
இப்போ எதுக்கு நம்ம இங்கே வந்திருக்கோம்னா, இந்த இடத்துலேருந்து மொத்த மக்காவையும் உங்களால் பார்க்க முடியும்.
கிளாக் டவர் வியூ பாயிண்ட்டுக்கு வந்திருக்கோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா மேகமாக இருக்குது. ஸோ அந்த மேகம் வந்து பார்த்திங்கன்னா அந்த கிளாக் டவரை ஃபுல்லாக மறைச்சிருக்கு. மக்கா வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஃபுல்லாகவே இங்கேருந்து பார்க்க முடியும். இது வந்து பார்த்திங்கன்னா மக்காவோட பள்ளி, இது வந்து கிளாக் டவரு. அதுக்கப்புறம் இந்த இடத்துல வந்து சஃபா இருக்குது. அப்படியே இங்கே போனீங்கன்னா இந்த இடத்துல தெரியுதா, இந்த இடத்துல ஒரு ப்ரௌன் கலர், இது வந்து மர்வா. இங்கேருந்து வெளியே போனோன்னா இது மர்வா கேட்டு, இது மர்வா கேட்டு. இது வந்து பார்த்திங்கன்னா செகண்ட் ரிங் ரோடு. இது தெரியுதா, இது வந்து ஃபஸ்ட் ரிங் ரோடு. இங்கே வந்துருச்சு பாருங்கள். இது வந்து அஜிசியாலேருந்து வர்றது. அப்புறம் அந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா அது அஜியத் ரோடு. அப்புறம் அந்த டபுள் ட்வின் டவர் மாதிரி ஒன்று தெரியுதா, இது வந்து பார்த்திங்கன்னா இந்த ரோடு வந்து பார்த்திங்கன்னா ஜித்தாலேருந்து வருவாங்கல்ல அவங்கெல்லாம் வர ரோடு. இங்கேருந்து வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் எல்லாத்தையும் பார்க்க முடியும். அந்தளவுக்கு செமையாக அழகாக வந்து பார்த்திங்கன்னா இந்த இடமே இருக்குது. இங்கே பார்த்திங்கன்னா இங்கே நிறைய பஸ்ஸு, பஸ் ஸ்டாண்டு எல்லாமே இருக்கும். நீங்கள் மர்வா சைடு அஜிசியாவில் ரூம் எடுத்திங்கன்னா இங்கே தான் வந்து உங்களை பஸ்ஸெல்லாம் ட்ராப் பண்ணிட்டு போகும். அற்புதமாக இருக்குது லொக்கேஷனு. நம்மளும் சரி இங்கே வந்து ஏதாவது சாப்பிட்லாம், ஏதாவது பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் வந்து வந்திருக்கோம்.
உங்களுக்கு இந்த இடத்த காட்டலாம் சொல்லி தான் இந்த வீடியோ சரி ரெக்கார்ட் பண்ணி உங்களுக்கு காட்டுவோம் அப்படிங்கிறது. சூப்பராக இருக்குங்க இந்த இடம். நீங்கள் காரில் வரும்போதே உங்களுக்கு அற்புதமான வியூலாம் நிறையா இருக்கும்.
ஒளி வந்து அப்படி வருது பாருங்க. எப்பா நேரில் பார்க்குறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா வேறு லெவலில் ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருக்குது. மேகம்லாம் அப்படியே கலைஞ்சு போய் அப்படியே பளிச்சுன்னு ஆயிடுச்சு மக்காவே.
பொதுவாக இந்த மாதிரி இடத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் தனியாக ஏதாவது ஒரு டீ காஃபி ஏதாவது எடுத்துகிட்டு வந்து உட்காந்து பொறுமையாக ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம். செம்ம ரிலாக்ஸாக இருக்கும். மக்காக்குள்ளே இப்படி ஒரு இடம் இருக்குது அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சர்ப்ரைஸாக இருக்கும். நீங்களும் வந்து வரணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக வரலாம். கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள், Location ஷேர் பண்ணுறேன். வேறு லெவலில் இருக்குங்க. இந்த மக்காவோட புவியியலை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து ரொம்ப அழகாக பார்க்க முடியும்.
வந்து பார்த்திங்கன்னா நம்ம செகண்ட் ரிங் ரோட்டில் வந்து ஜாயின் ஆக போகிறோம். இதான் அந்த கிளாக் டவர். தூரமாக இருந்து பார்த்தது வந்து பார்த்திங்கன்னா பக்கத்தில் வந்து பார்க்குறீங்க. அஜித் ரோடு.
ஸோ நம்ம சேனலில் வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம ஆல்ரெடி சப்ஸ்கிரைபர்னால் கொஞ்சம் இந்த வீடியோ லைக் பண்ணி உங்கள் கமெண்ட்களை வந்து கீழே தெரிவிங்க எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு. இன்னும் அடுத்த ஒரு சூப்பர் வீடியோவில் பார்க்கலாம். பாய், அஸ்ஸலாமு அலைக்கும்.